டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ரிசல்ட் ஏழாயிரம் பேரில் ஒருவருக்கு விஏஓ பதவி. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகள் அக்டோபர் மாதத்தில் வெளியிடப்படும் என தேர்வாணையம் அறிவித்துள்ள நிலையில், எந்த தேதியில் வெளியாகும், விஏஓ பதவி யாருக்கு கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அமைச்சு பணிகள், வாரியங்கள், வனப்பணி மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் காலியாக உள்ள நான்காம் நிலை பணியிடங்களுக்கு நிரப்புவதற்காக குரூப் ஃபோர் தேர்வை ஜூலை பன்னெண்டாம் தேதி நடத்தியது. இந்த தேர்வு மூலமாக மொத்தம் நாலாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. அறிவிப்பின் போது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து பணியிடங்கள் இருந்த நிலையில் தற்போது எழுநூற்றி இருபத்தி ஏழு பணியிடங்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இந்த குரூப் ஃபோர் தேர்வு இரண்டு பகுதிகளாக நடைபெற்றது. முதல் பகுதி கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு. இதில் நூறு கேள்விகள் இடம்பெற்றிருந்தன. இரண்டாம் பகுதியில் பொது அறிவியல் எழுபத்தைந்து கேள்விகளும் திறனறி பகுதியில் இருபத்தைந்து கேள்விகளும் இடம்பெற்றிருந்தன. குரூப் ஃபோர் தேர்வு சற்று கடினமாக இருந்ததாக தேர்வாளர்களும் நிபுணர்களும் கருத்து தெரிவித்தனர். இதற்கிடையில் குரூப் ஃபோர் தேர்வுக்கான தற்காலிக விடைக்குறிப்புகள் தேர்வாணையத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து குரூப் ஃபோர் முடிவுகள் அக்டோபர் மாதத்தில் வெளியிடப்படும் என தேர்வாணையம் அறிவித்துள்ளது. குரூப் ஃபோர் தேர்வை பத்து லட்சத்துக்கும் அதிகமானோர் எழுதியுள்ளனர். விஇஓ பதவிகளை பொறுத்தவரை தேர்வு எழுதிய ஏழாயிரம் பேரில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும். மேலும் நூற்றி அறுபத்தைந்து கேள்விகளுக்கு மேல் சரியாக பதிலளித்தவர்களுக்கு மட்டுமே விஏஓ பதவிகள் கிடைக்க வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. அதே நேரம் இளநிலை உதவியாளர் பணிகளுக்கு நூற்றி நாற்பத்தைந்து கட் ஆஃப் மதிப்பெண்களுக்கு மேல் இருந்தாலே வேலை கிடைக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகளை பொறுத்தவரை அக்டோபர் மாதத்தில் வெளியிடப்படும் என தேர்வாணையம் அறிவித்துள்ள நிலையில் இரண்டாம் வாரத்தில் முடிவுகள் வெளியாக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.